இருக்கிற பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் இதோடைய book back question and answers தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்க. அதில் ஃபர்ஸ்ட் கொஷின், ஹரிஹரர் மற்றும் புக்கர் விஜயநகர பேரரசை ஏற்படுத்தும் முன்பாக டேஷிடம் பணி செய்தனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரிஹரர் புக்கர் இவங்க விஜயநகர பேரரசை ஏற்படுத்துறதுக்கு முன்பாக ஹாய்சாளர்களிடம் பணி செய்தனர். துவாரசமுத்திரத்தை சார்ந்த ஹாய்சாளர்கள் கிட்ட தான் ஹரிஹரர் மற்றும் புக்கர் வந்து விஜயநகர பேரரசை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி பணி செய்திருக்காங்க. செகண்ட் கொஷின் பாருங்க, கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 வம்சம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து எந்த வம்சம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கம வம்சம். சங்கம வம்சம் வந்து அவங்களுடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 1336லேருந்து 1485 இது வரைக்கும் ஃபஸ்ட்டு சங்கம வம்சம் வந்து ஆட்சி செஞ்சாங்க. அடுத்தது சாளுவ வம்சம் எப்போ ஆட்சி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1485லேருந்து 1505. ஸோ இது வரைக்கும் வந்து சாளுவ வம்சம் ஆட்சி செஞ்சாங்க. அடுத்தது துளுவ வம்சம் வந்து 1505லேருந்து 1570 வரைக்கும் துளுவ வம்சம் ஆட்சி செஞ்சாங்க. அடுத்தது ஆரவீடு வம்சம் 1570லேருந்து 1650 வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. ஓகே, ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து சங்கம வம்சம் வரும், அடுத்தது வந்து சாளுவ வம்சம் வரும், அதுக்கப்புறம் துளுவ வம்சம், லாஸ்ட் வந்து ஆரவீடு வம்சம். உங்களுடைய ஆட்சி காலம் பார்த்துக்கோங்க. ஸோ செகண்ட் ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. அடுத்து தேர்ட் கொஷின் பார்க்கலாம். பாருங்கள், தேர்ட் கொஷின், விஜயநகர அரசின் அரச முத்திரை. விஜயநகர அரசுடைய அரச முத்திரை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றி. பன்றி தான் அவர்களுடைய அரச முத்திரையாக இருந்துச்சு. ஓகே, அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்க, டேஷ் என்ற நூலை கங்காதேவி எழுதினார் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த நூலை வந்து கங்காதேவி எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம். மதுரா விஜயம் தான் கங்காதேவியால் எழுதப்பட்டது. இந்த கங்காதேவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமார கம்பண்ணாவுடைய மனைவி தான் கங்காதேவி. இந்த கங்காதேவி அவர்கள் சமஸ்கிருத மொழியில எழுதியது தான் இந்த மதுரா விஜயம். அடுத்த ஃபிஃப்த் கொஷின் பார்க்கலாம். பாருங்க, டேஷ் சங்கம வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளராக கருதப்படுகிறார். சங்கம வம்சத்துடைய சிறந்த ஆட்சியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர் தான் சங்கம வம்சத்துடைய சிறந்த ஆட்சியாளர். இவருடைய காலத்துல தான் பாரசீக நாட்டுடைய தூதுவர் அப்துல் ரசாக் வந்து வருகை தந்திருப்பாங்க. இரண்டாம் தேவராயருடைய காலத்துல தான் பாரசீக துறவியான பாரசீக தூதுவர் அப்துல் ரசாக் வந்து வருகை தந்தார். ஸோ அடுத்தது பாருங்க, சிக்ஸ்த் கொஷின், கிருஷ்ணதேவராயர் தன் வெற்றிகளின் நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ணதேவராயர் அவருடைய வெற்றிகளுடைய நினைவாக வெற்றி தூணை எழுப்பிய இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மாச்சலம். அடுத்தது செவன்த்து பார்க்கலாம். எந்த இரு பகுதிகளுக்கு இடையே இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த இரு எந்த இரு பகுதிகளுக்கு இடைப்படு நாடாக புதுக்கோட்டை இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மற்றும் பாண்டிய அரசுகள் இதோடைய இடைப்படு நாடாக தான் புதுக்கோட்டை இருந்துச்சு. அடுத்தது எய்த்து கொஸ்டின் பார்க்கலாம். ஷானாமாவை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஷானாமாவை எழுதியவர் பிர்தௌசி அவர்கள். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி பாருங்க. முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் 3000 கையெழுத்து நூல்களை வைத்திருந்த இடம் எது அப்படின்னா பீடார். பீடாரில் தான் முகமது கவான் ஒரு மதராசாவை நிறுவி அதில் 3000 கையெழுத்து பிரதிகளை வந்து வைத்திருக்கார். அடுத்தது 10வது கேள்வி பார்க்கலாம். டேஷ் கோல்கொண்டா கோட்டையை கட்டினார். யார் வந்து கோல்கொண்டா கோட்டையை கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா கிருஷ்ணதேவ் தான் கோல்கொண்டா கோட்டையை கட்டினாங்க. அடுத்தது பாருங்க, சரியான கூற்றினை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபியூ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, விஜயநகர அரசின் அரசர்கள் 5 வம்சங்களாக சுமார் 300 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த 300 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர் அப்படின்றது கரெக்டு தான். ஆனால் விஜயநகர அரசர்கள் வந்து 4 வம்சங்களை ஆட்சி செய்தாங்க. நான் 5 வம்சம் அப்படின்றது தப்பு. விஜயநகர அரசர்கள் 4 வம்சங்களாக சுமார் 300 ஆண்டுகள் ஆட்சி செய்தாங்க. அந்த 4 வம்சம் எது அப்படின்னா சங்கம வம்சம், சாளுவ வம்சம், துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம். சங்கம வம்சம் 1336லேருந்து 1485, சாளுவ வம்சம் 1485லேருந்து 1505, துளுவ வம்சம் 1505லேருந்து 1570, அரவீடு வம்சம் 1570லேருந்து 1650 வரைக்கும் ஆட்சி செஞ்சாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்க, ஆந்திர கடற்கரை பகுதியில் ஒரிசாவின் கஜபதி மற்றும் பாமினி அரசுகளுக்கிடையே கடும் போர் நடைபெற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போர் நடைபெற்றுதான், ஆனால் கஜபதி மற்றும் விஜயநகர அரசுகளுக்கிடையே தான் கடும் போர் நடைபெற்றது. ஸோ இப்போ இதில் பாமினின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தவறு. ஓகே, அடுத்தது தேர்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்துல் ரசாக் ஒரு பாரசீக தூதுவராக கொச்சியிலிருந்து சாமரின் அவைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இரண்டாம் தேவராயருடைய காலத்தில் வருகை தந்த பாரசீக நாட்டின் தூதுவர் தான் அப்துல் ரசாக். ஸோ இது வந்து கரெக்ட். அடுத்தது ஃபோர்த் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாமினி அரசர்கள் அதிக அளவில் தங்க நாணயங்களை பல்வேறு வகையான தெய்வங்களின் உருவங்களுடன் வெளியிட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு. இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னா பாமினி அரசர்கள் வராது. யார் அப்படின்னா விஜயநகர அரசர்கள் தான் வராகன் அப்படின்னு குறிப்பிடப்பட்ட தங்க நாணயங்களை அதிக எண்ணிக்கையில் வெளியிட்டாங்க. இதை வந்து தமிழில் வந்து பொன் அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னடத்தில் ஹொன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, விஜயநகர அரசர்கள் தான் அதிக அளவில் தங்க நாணயங்களை பல்வேறு வகையான தெய்வங்களின் உருவங்களுடன் வெளியிட்டாங்க. ஸோ இதுவும் வந்து தவறு. ஸோ தேர்ட் ஒன்று மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்குது, ரிமைனிங் எல்லாமே வந்து தவறு.
அடுத்தது பார்க்கலாம். பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, முதலாம் முகமது ஏற்படுத்திய சிறந்த அரசு அவருக்கு பின் வந்த சுல்தான்களாலும் மராத்தியர்களாலும் பின்பற்றப்பட்டது. எஸ், இது வந்து கரெக்டு தான். முதலாம் முகமது பின் ஏற்படுத்திய சிறந்த அரசு அவருக்கு அப்புறம் வந்த சுல்தான்களாலும் மராத்தியர்களாலும் பின்பற்றப்பட்டது. அடுத்தது கவான் போர்ச்சுகீசிய வேதியியல் நிபுணர்களை கொண்டு வெடிமருந்தை தயார் செய்வது, பயன்படுத்துவது ஆகியவற்றை கற்றுத்தர செய்தார். இது வந்து தவறு. இதில் என்ன தவறு அப்படின்னா, முகமது கவான் பாரசீக வேதியியல் வல்லுநர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் வெடிமருந்தை வந்து பயன்படுத்தினார். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா போர்ச்சுகீசியன் கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. முகமது கவான் பாரசீக வேதியியல் வல்லுநர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தான் வெடிமருந்தை வந்து பயன்படுத்தினார். ஸோ வந்து இந்த பாயிண்ட் வந்து தவறு. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கரெக்டாக இருக்குது, செகண்ட் ஒன் வந்து தவறாக இருக்குது. இந்த நெக்ஸ்ட் பார்க்கலாம். 13 பாருங்கள். பாம்பன் ஷா ஃபர்ஸ்ட் கூற்று, பாம்பன் ஷா மிகச் சரியாக தாக்குதல் தொடுத்து வாரங்கல் மற்றும் ரெட்டி அரசுகளான ராஜமுந்திரி, கொண்டவீடு ஆகியன மீது ஆதிக்கம் செலுத்தி ஆண்டுதோறும் திரை செலுத்தி வந்தார். எஸ், இது வந்து கரெக்டு தான். இதனால் அடிக்கடி போர்கள் ஏற்பட வழிவகுத்தது. ஸோ இதுவும் கரெக்டு தான். ஸோ கூற்று மற்றும் காரணம் இரண்டுமே சரி, அது மட்டும் இல்லை சரியான விளக்கமாகும். இந்த நெக்ஸ்ட் 14th பாருங்க, ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க. அப்துல் ரசாக் வந்து பாரசீக பயணி, நிக்கிட்டின் வந்து ரஷ்ய பயணி, டொமிங்கோ பயஸ் மற்றும் நூனஸ் வந்து போர்ச்சுகல் நாட்டு பயணி, செல்லப்பா வந்து சாளுவ நாயக்கர். ஸோ மேட்ச் பண்ணிங்க அப்படின்னா 3 1 4 2 கிடைக்கும். ஸோ மேட்ச் பண்ணிங்கன்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டாக வருது, 3 1 4 2. ஸோ இதோட வந்து இந்த பாமினி மற்றும் விஜயநகர அரசுகள் இதோட book back question analysis complete ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.